இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று இழிவுபடுத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை அமைச்சர் பொறுப்பில் இருந்து விடுவிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உண்மைக்கு மாறான தகவலை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிவு செய்திருக்கிறார் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வந்த தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்தித்தார் என்றும், அந்த குழுவில் விசிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும் இடம்பெற்றிருந்தோம் என்றும், அப்போது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்வதால் எங்களுக்கு அரசியல் ரீதியான சிக்கல் ஏற்படுகிறது என்றும், எனவே பி எம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்கிறோம் என புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பம் இடுங்கள் என்றும், அதன் பிறகு அதை நிறைவேற்றவில்லை என்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தினார் என்றும், அப்போது நாங்கள் நவோதயா பள்ளிகளையும் ஏற்கவில்லை, மும்மொழி கொள்கையும் தமிழ்நாடு எப்போதும் ஏற்றதில்லை எனவும், எனவே இந்தி கட்டாயம் என்கிற பி எம் ஸ்ரீ பள்ளிகளையும் நாங்கள் ஏற்க முடியாது எனவும், அதனை வற்புறுத்தாமல் வழக்கமாக தரப்படும் சமக்ரா சிக்ஷாவிற்கான நிதியை விடுவியுங்கள் என்றும் கேட்கிறோம் எனவும், எங்களுக்கு பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான நிதி தேவையில்லை என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார் எனவும், நாங்களும் ஒன்றிய அமைச்சரிடம் அதையே வலியுறுத்தி கேட்டோம், ஆனால் அவர் அவ்வாறு நிதியை விடுவிக்க உடன்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவரங்கள் யாவும் அன்றைய நாளிலேயே ஊடகங்களில் வெளியாகி உள்ளதாக கூறியுள்ள முனைவர் தொல் திருமாவளவன், உண்மை எப்படி இருக்க அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஏதோ தமிழ்நாடு அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட ஒப்புதல் அளித்தது போலவும் அதன் பிறகு பின்வாங்கிக் கொண்டது போலவும் மக்களவையில் தெரிவித்திருக்கிறார் என்றும், அது மட்டுமின்றி முதலமைச்சர் ஒப்புக்கொண்டார், அவர் ஒப்புக்கொண்ட பிறகு அந்த முடிவை மாற்று செய்த சூப்பர் முதலமைச்சர் யார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பி இருக்கிறார் என்றும், இது அப்பட்டமான பொய் மட்டுமல்ல அவதூறான செய்தியாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு அவதூறு பேசிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு மறுப்பு தெரிவித்த தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களவை உறுப்பினர்களை சனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் எனவும், அவரது அநாகரிகமான பேச்சிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பிறகுதான் அப்படி பேசவில்லை என்றும், தான் பேசியது யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அதை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்திருக்கிறார் எனவும், அவர் பேசிய வார்த்தைகள் நாடாளுமன்ற மக்களவை தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பாகி உள்ளன எனவும், பல்வேறு ஊடகங்களிலும் அவை அவ்வப்போதே வெளியாகி உள்ளன எனவும் முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அத்தோடு மக்களவையின் மரபை மீறி உண்மைக்கு மாறான செய்திகளை பதிவு செய்தது மட்டுமின்றி தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழிவுபடுத்தியதன் மூலம் தமிழ் தேசிய பேரினத்தையே அவமதித்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், தர்மேந்திர பிரதான் அவர்கள் அந்த பதவியில் நீடிப்பதற்கு தகுதியானவர் அல்ல என்றும், அவரை உடனடியாக கல்வி அமைச்சர் பொறுப்பில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று விசிக சார்பில் வலியுறுத்துகிறோம் என்றும், அத்துடன் தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய சுமக்ரா சிக்ஷா கல்விக்கான நிதியை சட்டத்திற்கு புறம்பாக முடக்கி வைத்திருக்கும் ஒன்றிய அரசு உடனடியாக அந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.